எலெக்ஷன் கமிஷன் அவர்கள் செய்வது அவர்களுக்கு அதிகாரம் இருக்கிறது என்பது போல எலெக்ஷன் கமிஷன் சொல்றாங்க. உச்ச நீதிமன்றம் இதற்கான எந்த மறுப்பும் தெரிவிக்கலையா இல்லையா அப்படிங்கிறது நம்மளுக்கு இருபத்தெட்டாம் தேதி தான் தெரியும். இந்திய அரசியலமைப்பு சட்டம் எலெக்ஷன் கமிஷனுக்கு எந்த திருத்தம் செய்வதற்கும் அதிகாரத்தை தந்திருக்கிறது அப்படிங்கிறது சரி. அதே போல சட்டம், இந்த பீப்புள்ஸ் ஆக்ட்னு சொல்ற ஆஹ் வாக்காளர்கள் வாக்குப்பதிவு செய்வதற்கான இந்த சட்டம், அதன்படி எலெக்ஷன் கமிஷன் இது போன்ற தீவிர திருத்தங்களை மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறதும் சரி. ஆனா அது ஏதோ ஒரு கான்ஸ்டுவன்சி அப்படின்ற அளவுக்கு தான் கொடுத்துருக்கோம் இல்லையா? ஒரு மாநிலம் முழுக்க ஆஹ் இந்த அளவுக்கு குறைந்த இடைவேளையில் இதை நடத்த முடியுமா எலெக்ஷன் கமிஷன்? நீங்க பிறப்பித்த வாக்காளர் அட்டையவே செல்லுபடி ஆகாது அப்படின்னு சொல்லி வேற ஆவணங்களை அவர்கள் ஆஹ் கொண்டு வந்து உங்களிடம் நிரூபிக்க வேண்டும் என்று சொல்கிறீர்களே, அப்ப இப்ப பண்றது மட்டும் எப்படி சரி அப்படின்னு சொல்லுவீங்க நீங்க? நீங்க கொடுத்தது தானே எலக ஓட்டர்ஸ் ஐடி கார்டு. நீங்க நம்ப மாட்டீங்க அப்படின்னா வேற எந்த நிறுவனம் தான் அந்த ஓட்டர்ஸ் ஐடி கார்டை நம்புறது? நீங்க எக்ஸாமுக்கு அப்ளை பண்றீங்கனாலும் ஆதார் கார்டு தான் வேணும். எல்லாத்துக்கும் நீங்க ஆதார் தான் கட்டாயமாக்கிட்டு ஆதார் என்பது குடியுரிமைக்கு ஆதாரம் இல்லை அப்படின்னு சொல்றீங்கன்னா என்ன ஒரு வேடிக்கை இருக்கு, என்ன கனவு உலகத்துல? நீங்க எலெக்ஷன் கமிஷனுக்கு புது வழக்குல தான் கண்டிக்கணும் இல்லையா? எலெக்ஷன் கமிஷன் தன் அதிகாரம் என்ன, தன் வரம்பு என்ன, தன் கடமைகள் என்ன என்னன்னு தெரிஞ்சுக்கொள்ள ஏற்கனவே எலெக்ஷன் கமிஷனுக்கு டோஸ் விட்ட வழக்குகள்ல தீர்ப்புகள்லாம் இருக்கு இல்லையா? உதாரணத்துக்கு Lal Babu Hussain versus election commission of இந்தியான்னு சொல்லிட்டு நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல ஒரு வழக்கு. அந்த வழக்குல நீதிமன்றம் என்ன சொல்லிருக்குன்னா, எலெக்ஷன் கமிஷன் அவர் ஒரு பேரை ரிமூவ் பண்ணிட்டாங்க. அந்த ஒருத்தரை ரிமூவ் பண்ணதுக்கு போன வழக்கு. அந்த வழக்குல என்ன சொல்றாங்கன்னா, நீ டியூ ப்ராசஸ்ல தான் ரிமூவ் பண்ணணும், இப்படி ஒட்டுமொத்தமாக மாசாக விசாரிச்சு மாசாக ரிமூவ் பண்றது இப்ப ஐம்பத்தோரு லட்சம் பேரு சொல்றாங்க இல்லையா? அப்படி வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கியிருப்பது அரசியல் அமைப்பு சாசனத்துக்கு எதிரானது. மதுர் சத்யா என்பவர் ரொம்ப நாளா எங்க ஆபீஸ் பக்கமே வரல, அவர் இருந்திருக்க கூடும் அப்படின்னு என் வாக்காளர் உரிமையை எப்படி நீக்குவீங்க நீங்க? அதற்கு சாலிடான ப்ரூஃப் வேணும், என் உறவினர்கள் விசாரிச்சிருக்கணும், எல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் தான் நான் செத்துறேனா இல்லையான்னு தெரியும். அப்ப தேர்தல் ஆணையத்தோட வேலை என்ன? இதெல்லாம் யார் இறந்தாங்கன்னு பாக்குறதா, யாருக்கு குடியுரிமை இருக்குன்னு பாக்குறதா? இதெல்லாம் வந்து யாரோட வேலை? யூனியன் மினிஸ்டரோட வேலை, உள்துறை அமைச்சரகத்தோட வேலை. அப்ப அமித்ஷா செய்யும் வேலையை இவர்கள் செய்கிறார்கள் என்றால் அதற்கு என்ன அர்த்தம்?
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பது இடதுசாரி சிந்தனையாளர் செயல்பாட்டாளர் திரு மாத்தூர் சத்யா அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
Okay sir. நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கு. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். ஆ நல்லா இருக்கேன் சார். சார், பீகார்ல அ பார்த்தீங்கன்னா, ஒரு எ எலக்ஷன் பக்கத்துல வந்துருச்சு. இந்த நிலைமையில பார்த்தீங்கன்னா, ஐம்பத்தி ரெண்டு லட்சம் வந்து வாக்குகள வந்து தூக்கிட்டாங்கன்ற பட்டியல்ல இருந்து. அம் இது வந்து ச எ எலக்ஷன் ச எலக்ஷன் கமிஷன் சைட்ல இருந்து பார்க்கும்போது இது சரின்னு தான் அப்படின்ற மாரி சொல்றாங்க. இதுக்கு வந்து மறுப்பு வந்து உத்த உச்சநீதிமன்றம் எந்த மறுப்பும் தெரிவிக்கல.
ம்.
இது எப்படி சார் உங்களோட பார்வையிலருந்து?
ம். இல்ல, இப்போ எலெக்ஷன் கமிஷன் அவர்கள் செய்வது அவர்களுக்கு அதிகாரம் இருக்கிறது என்பது போல எலெக்ஷன் கமிஷன் சொல்றாங்க. உச்ச நீதிமன்றம் இதற்கான எந்த மறுப்பும் தெரிவிக்கலையா இல்லையா அப்படிங்கிறது நம்மளுக்கு இருபத்தெட்டாம் தேதி தான் தெரியும். இப்ப பத்து பத்தாம் தேதி நடந்த விசாரணையில் அவங்க ஏன் ஆதார் கார்டை சேர்த்துல, ரேஷன் கார்டை சேர்த்துல, எலெக்ஷன் கார்டு ஓட்டர்ஸ் கார்டை சேர்த்தல அப்படின்ற கேள்வியை மட்டும்தான் சுப்ரீம் கோர்ட் எழுப்பியிருக்கிறது. மிச்ச கேள்வியில இப்ப கேட்க வேணாம், இருபத்தி ஐந்தாம் தேதி இந்த ப்ராசஸ் முடிஞ்ச பிறகு எழுப்பிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஷார்ட் ஆர்டர், அதாவது ஒரு சின்ன ஆணையை பிறப்பித்திருக்கு சுப்ரீம் கோர்ட்.
ஆ. ம்.
இப்ப இது எலெக்ஷன் கமிஷன் தனக்கான அதிகாரம் இருக்கிறது என்பது சொல்வது வந்து ஆஹ், தவறானது.
ம்.
ஏனெனில் இந்திய அரசியலமைப்பு சட்டம் எலெக்ஷன் கமிஷனுக்கு எந்த திருத்தம் செய்வதற்கும் அதிகாரத்தை தந்திருக்கிறது அப்படிங்கிறது சரி. அதே போல சட்டம், இந்த பீப்புள்ஸ் ஆக்ட்னு சொல்ற ஆஹ், வாக்காளர்கள் வாக்குப்பதிவு செய்வதற்கான இந்த சட்டம், அதன்படி எலெக்ஷன் கமிஷன் இது போன்ற தீவிர திருத்தங்களை மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறதும் சரி. ஆனா அது ஏதோ ஒரு கான்ஸ்டுவன்சி அப்படின்ற அளவுக்கு தான் கொடுத்துருக்கோம் இல்லையா? ஒரு மாநிலம் முழுக்க ஆஹ் இந்த அளவுக்கு குறைந்த இடைவேளையில் இதை நடத்த முடியுமா எலெக்ஷன் கமிஷன் அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி. அந்த அதிகாரம் எலெக்ஷன் கமிஷனிடம் கிடையாது. ஆஹ் உச்சநீதிமன்றமே என்ன கேட்டிருக்கு அப்படின்னா, நீங்க இதுதான் பர்பஸ் அப்படின்னா இதை ஏன் நாலு வருஷமா பண்ணாம எலெக்ஷனை வச்சுக்கிட்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி பண்றீங்க அப்படிங்கிற கேள்வியை எலெக்ஷன் கமிஷன்ட்ட சுப்ரீம் கோர்ட் எழுப்பியிருக்கு. அதை விட முக்கியமாக என்ன கேள்வி எழுப்பியிருக்குன்னா, நீங்க பிறப்பித்த வாக்காளர் அட்டையவே செல்லுபடி ஆகாது அப்படின்னு சொல்லி வேற ஆவணங்களை அவர்கள் ஆஹ், கொண்டு வந்து உங்களிடம் நிரூபிக்க வேண்டும் என்று சொல்கிறீர்களே, அப்ப இப்ப பண்றது மட்டும் எப்படி சரி அப்படின்னு சொல்லுவீங்க நீங்க? நீங்க கொடுத்தது தானே இலக ஓட்டர்ஸ் ஐடி கார்டு. நீங்க நம்ப மாட்டீங்க அப்படின்னா வேற எந்த நிறுவனம் தான் அந்த ஓட்டர்ஸ் ஐடி கார்டை அப்ப நம்புறது?
ஓ.
அதே போல அரசாங்கத்தை நோக்கி வைத்த கேள்வி என்ன அப்படின்னா, நீங்கள் பல வருடம் ஆதார் கார்டை அஹ், நிபந்தனையாக்கி இதோட இணைக்கணும் அதோட இணைக்கணும் அப்படின்னு மக்களை போட்டு பாடா படுத்திருக்கீங்க.
ஆ.
உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து பத்தொன்பது வரைக்கும் ஆதார் கார்டை பேங்க் ஓட இணைங்க, பான் கார்டோட இணைங்க, நீங்க டெலிஃபோன் வச்சிருந்தா அந்த கனெக்ஷன் ஆதார் கூட இணைங்க, நீங்க ஒரு சிம் கார்டு வாங்கினா கூட ஆதார் தான் எடுத்துக்குவாங்க, வேற எந்த ஐடி ப்ரூஃப் எடுத்துக்காம ஆதார் தான் எடுத்துக்குவாங்க. நீங்க எக்ஸாம்க்கு அப்ளை பண்றீங்கனாலும் ஆதார் கார்டு தான் வேணும். எல்லாத்துக்கும் நீங்க ஆதார் தான் கட்டாயமாக்கிட்டு ஆதார் என்பது குடியுரிமைக்கு ஆதாரம் இல்லை அப்படின்னு சொல்றீங்கன்னா என்ன ஒரு வேடிக்கை இருக்கு, என்ன கனவு உலகத்துல, is it a fairy tale அப்படின்னு வந்து உச்ச நீதிமன்றம் வந்து எலெக்ஷன் கமிஷன் கேட்டிருக்கு. ஏன் அப்படின்னா இப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஆதாரை வந்து இவங்க பார்லிமெண்ட்ல வந்து லோக்சபால மட்டும் தான் மெஜாரிட்டி இருந்துச்சு, ராஜ்யசபால மெஜாரிட்டி கிடையாது. அப்படின்னும் போது இவங்க என்ன பண்றாங்கன்னா, லோக்சபால மட்டுமே அறிமுகப்படுத்துவதற்கான ஒரு சிறப்பு சலுகை என்ன அப்படின்னா, ஒரு மணி பில் அப்படின்றத அது லோக்சபால மட்டும் அறிமுகப்படுத்தினா போதும், ஆஹ் ராஜ்யசபால கமெண்ட்ஸ் வாங்கிட்டா போதும், வாக்கெடுப்பு தேவையில்லை அப்படின்றதுனால வேணும்ட்டே ஆதார் அப்படிங்கிறத எங்கேயோ தலையை சுத்தி மூக்க தொடுற மாதிரி அதை ஒரு மணி பில்லாக சித்தரிச்சு, ஏன் என்று கேட்டால் மக்கள் நலத்திட்டங்களுக்கு, அதாவது டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்ஃபர், அவர்கள் வங்கியிலே நாங்க வந்து செலுத்த போறோம், அந்த பணத்தை ஆதார் வைத்து தான் தீர்மானிக்க போகிறோம். அப்ப ஆதார் பில் அப்படிங்கிறது நிதி சார்ந்த பில் அப்படின்ற ஒரு மோசடியான பொய்யை கட்டவிழ்த்து விட்டு ஆதாரை முன்னுக்கு கொண்டு வந்தாங்க. அப்ப எல்லா நலத்திட்டங்களுக்கும் இவர்கள் இந்திய குடிமக்களான்னு பார்ப்பதற்கு ஆதாரம் அப்படின்றதுனாலதான் நீங்க ஆதார்னு வச்சிருக்கீங்க. பேரே அது பேரே ஆதார், அது ஆதாரம் இல்லை அப்படின்னு சொல்றது ரொம்ப வேடிக்கையாக இருக்குது அப்படின்றது நம்மளும் சொல்லியிருக்கோம், சுப்ரீம் கோர்ட்டும் சொல்லியிருக்கு. ஆனா இப்ப என்ன இதை இந்த சட்ட நெருக்கடிகளுக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நீங்க பாத்தீங்கன்னா, முப்பது நாள் இவங்க ஒரு எட்டரை கோடி வாக்காளர்களை முப்பது நாள்ல ஜல்லடையா செழிக்க போறாங்க அப்படிங்கிற அறிவிப்பை அந்த ஒரு மாசம் ஆரம்பிக்கிற கால அவகாசம் ஜூன் இருபத்தஞ்சாம் தேதி ஆரம்பிக்குது. ஜூன் இருபத்தி நாலு சாயங்காலம் வந்து இந்த அறிவிப்பு போடுறாங்க. இந்த அறிவிப்பு எத்தனை மக்களுக்கு போய் சேர்ந்திருக்கும், அவங்க எவ்வளவு நாள் கழிச்சு இதுக்கு தெரிஞ்சு இந்த டாக்குமெண்ட் எல்லாம் எடுத்திருப்பாங்க. இன்னொன்னு, புலம்பெயர் தொழிலாளர்கள், ஏன்னா பீகார்ல இருந்தா அந்த மாநிலத்திலிருந்து வெளியே செல்லும் தொழிலாளர்கள் ஜாஸ்தியான மாநிலம் எதுன்னு கேட்டா பீகார் தான். அந்த மாநிலத்துல இதை வைக்கிறீங்கன்னா இந்த டைமிங்கோட பர்பஸ் என்னன்னு நீதிமன்றம் கேக்குது. அதுக்கு கோபால் சங்கர் நாராயணன் சொல்ற மக்கள் தரப்பு பெட்டிஷனர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இது வந்து ஒரு சதி திட்டம், இது இந்த ஜூன் எண்டு ஜூலை ஆரம்பம் அப்படின்னு தேர்ந்தெடுத்ததுக்கு காரணம் என்னன்னா, இப்பதான் புலம்பெயர் தொழிலாளர்கள், குறிப்பாக விவசாய தொழிலாளர்கள் பீகார்ல இருந்து பஞ்சாப்க்கு மகாராஷ்டிரா அப்படின்னு போய் பயிர் விளைவிக்கிறதுக்கு போவாங்க. அவங்களையெல்லாம் இந்த வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்குவதற்கு தான் தேர்தல் ஆணையம் இதை செய்திருக்கிறது அப்படின்னு உச்சநீதிமன்றத்துல அவர் வந்து பதில் அளித்திருக்கிறார். இதற்கெல்லாம் தான் பதில் தான் வந்து இருபத்தெட்டாம் தேதி கேட்க போறாங்க. இப்ப இருபத்தெட்டாம் தேதி நீதிமன்றம் என்ன சொல்ல போகுது, இது வரைக்கும் நீதிமன்றம் இதை கண்டிச்சிருக்கா அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி, இது போன்ற நடவடிக்கையை நீதிமன்றங்கள் ஏற்கனவே நான்கு வழக்கில் கண்டிச்சிருக்குது. நீங்க எலெக்ஷன் கமிஷனுக்கு புது வழக்குல தான் கண்டிக்கணும் இல்லையா? எலெக்ஷன் கமிஷன் தன் அதிகாரம் என்ன, தன் வரம்பு என்ன, தன் கடமைகள் என்ன என்னன்னு தெரிஞ்சுக்கொள்ள ஏற்கனவே எலெக்ஷன் கமிஷனுக்கு டோஸ் விட்ட வழக்குகள்ல தீர்ப்புகள்லாம் இருக்கு இல்லையா? உதாரணத்துக்கு Lal Babu Hussain versus election commission of இந்தியான்னு சொல்லிட்டு நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல ஒரு வழக்கு. அந்த வழக்குல நீதிமன்றம் என்ன சொல்லிருக்குன்னா, எலெக்ஷன் கமிஷன் அவர் ஒரு பேரை ரிமூவ் பண்ணிட்டாங்க, அந்த ஒருத்தரை ரிமூவ் பண்ணதுக்கு போன வழக்கு. அந்த வழக்குல என்ன சொல்றாங்கன்னா, நீ டியூ ப்ராசஸ்ல தான் ரிமூவ் பண்ணணும், இப்படி ஒட்டுமொத்தமாக மாசாக விசாரிச்சு மாசாக ரிமூவ் பண்றது இப்ப ஐம்பத்தோரு லட்சம் பேர் சொல்றாங்க இல்லையா, அப்படி வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கியிருப்பது அரசியல் அமைப்பு சாசனத்துக்கு எதிரானது.
ஆமா.
ஏன்னா எலெக்ஷன் கமிஷன் ப்ரொசீஜர் படி உங்களை இப்போது வந்து ஸ்டாலின் அவர்களை ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா வாக்காளர் பட்டியலிருந்து ஏன் ரிமூவ் பண்றோம் அப்படிங்கிறத உங்களுக்கு ரிட்டர்ன்ல தரணும். அந்த ரிட்டர்ன்ல வாங்கிட்டு ஒரு மாசம் உங்களுக்கு நிரூபிப்பதற்கான ஆவணத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டு வருவதற்கான ஆஹ் கால அவகாசத்தை தரணும். ஒரு மாசம் அப்புறம் நீ உங்க கொடுத்த ஆவணம் திருப்தி அளிக்கவில்லைன்னா இல்லை என்றால் ஏன் திருப்தி அளிக்கவில்லை என்பதை நான் திருப்பியும் ரிட்டர்ன்ல உங்களுக்கு தரணும். தந்ததுக்கு பிறகும் நீங்க உங்க கேஸை நிரூபிக்கிறதுக்கு என்கிட்ட நேரடியாக உரையாட அந்த எலெக்ஷன் ஆபீசர் அவங்க முன்னாடி நீங்க வந்து நேர்ல சந்திக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தணும். அதுக்கப்புறமும் அது திருப்தி அளிக்கவில்லை என்றால் இந்த காரணங்களை எல்லாம் சொல்லி ரிட்டர்ன்ல இதனாலதான் நீங்க ரிமூவ் பண்றீங்கன்னு சொல்லணும். பாருங்க, ஒரு வாக்காளர் ரிமூவ் பண்றதுக்கே இவ்வளவு பெரிய ப்ராசஸ் பண்ணணும்னு உச்சநீதிமன்றம் சொல்லுது. இவங்க ஐம்பத்தோரு லட்சம் வாக்காளர்களை ரிமூவ் பண்றோம்னு சொல்றாங்க. அதற்கு பிறகு இப்ப இந்த கிரைட்டீரியா பாத்தீங்கன்னா இவங்க ஆதார் எடுக்கல, ரேஷன் கார்டு எடுக்கல, ஓட்டர்ஸ் கார்டு எடுக்காம என்ன வச்சிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா பர்த் சர்டிபிகேட் வச்சிருக்காங்க. இந்த பர்த் சர்டிபிகேட் எல்லாத்துக்கும் ஒரே கிரைட்டீரியா கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு முன்னாடி பிறந்தா உங்க பர்த் சர்டிபிகேட், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி நாலுக்குள்ள பிறந்தா ஒரு பேரண்டோட பர்த் சர்டிபிகேட்டும் உங்க பர்த் சர்டிபிகேட்டும், ரெண்டாயிரத்தி நாலுக்கு பின்னாடி பிறந்தா ரெண்டு பேரண்டோட பர்த் சர்டிபிகேட்டும் உங்க பர்த் சர்டிபிகேட்டும். என்ன சொல்றாங்கன்னா பீகார்ல ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் பிறந்தவர்கள்ட்ட மொத்தமாவே ரெண்டு புள்ளி எட்டு சதவீதம் பேருக்கு தான் டாக்குமெண்ட் இருக்குது, பர்த் சர்டிபிகேட் இருக்குது. ஏன்னா அங்க பிறப்ப பிற குழந்தைகள் பிறப்பது பதிவு செய்யப்படுவதே கிடையாதுங்க. அங்க ஆரம்ப சுகாதார நிலையங்கள் கிடையாது, மருத்துவமனைகள் கிடையாது. அப்படியே அங்க பிறந்தாலும் அதை பதியறது கிடையாது. அப்படின்னு இருக்கும்போது இப்படி வைப்பதே அரசியலமைப்புக்கு புறம்பானது. இதையும் ரெண்டாயிரத்தி ரெண்டுல இந்த அசோசியேஷன் ஃபார் டெமோக்ராட்டிக் ரிஃபார்ம்ஸ், அதாவது இப்ப கூட பாத்தீங்கன்னா போன வருஷம் எலக்ட்ரல் பாண்ட் வழக்கெல்லாம் போட்டாங்க அவங்கதான். அதே அமைப்பு ரெண்டாயிரத்தி ரெண்டுல போட்ட வழக்குல உச்சநீதிமன்றம் தெளிவாக என்ன சொல்லுதுன்னா, எலெக்ஷன் கமிஷனுக்கு சிட்டிசன்ஷிப், அதாவது ஏன் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ரெண்டாயிரத்தி நாலுனா குடியுரிமை சட்டத்தின்படி எண்பத்தி ஏழுக்கு முன்னாடி பிறந்திருந்தா நீங்க இந்தியன் சிட்டிசனு, எண்பத்தி ஏழுக்கு பிறந்த அப்புறம் பிறந்தா உங்க பேரண்ட்ஸும் சிட்டிசனா இருந்தா மட்டும் தான் நீங்க சிட்டிசன் குடியுரிமை சட்டம் சொல்லுது. அப்ப இந்த ப்ராசஸ் எதுக்குன்னா உங்க குடியுரிமையை தீர்மானிக்கிறது, வாக்குரிமையை தீர்மானிக்கிறது, உங்க குடியுரிமையை சரிபார்ப்பதற்கு. நீங்க இங்கதான் பிறந்திருக்கீங்களா, இங்கதான் இந்த குடிமகனா, நீங்க அயல் நாட்டவரான்னு. அப்ப நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா அந்த ஏடிஆர் வழக்குல ரெண்டாயிரத்தி ரெண்டுல போடப்பட்ட வழக்குல தேர்தல் ஆணையத்துக்கு குடியுரிமை மீது சந்தேகம் எழுப்புவதற்கான எந்த அதிகாரமும் கிடையாது. அதை விட முக்கியமாக இது உங்க கடமையே கிடையாது, அதிகாரம் எல்லாம் விட்டுருங்க, இது உங்க வேலையே கிடையாதுடா அப்படின்னு சொல்லியிருக்கு. அதுக்கப்புறம் அசாமியா வர்சஸ் எலெக்ஷன் கமிஷன் ஒரு கேஸ், அந்த கேஸ்ல அது ரெண்டாயிரத்தி அஞ்சு நினைக்கிறேன், அந்த கேஸ் ரெண்டாயிரத்தி அஞ்சோ ரெண்டாயிரத்தி எட்டோ அந்த கேஸ், அந்த கேஸ்ல நீதிமன்றம் ரொம்ப தெளிவாக, இது உயர் நீதிமன்ற தீர்ப்பு, ரொம்ப தெளிவாக என்ன சொல்லுதுன்னா, இவங்களாவது சந்தேகத்தை எழுப்பி சந்தேகத்தின் வாயிலாக நீங்க சிட்டிசன்ஷிப்பை வெரிஃபை பண்ற ப்ராசஸ் ஆரம்பிக்க கூடாதுன்னு தான் நீதிமன்றம் சொல்லுது, உச்ச நீதிமன்றம். இந்த தீர்ப்புல அசாமியா கேஸ்ல என்ன சொல்லுதுன்னா, அந்த சந்தேகமே எழக்கூடாது. அந்த சந்தேகம் உனக்கு எப்ப எழலாம் அப்படின்னா, ஃபாரினர்ஸ் ட்ரிபியூனல்னு ஒண்ணு இருக்கு. அதாவது அயலகத்தை அய அயல்நாட்டை சேர்ந்தவர்களுக்கான தீர்ப்பாயம். ஏன்னா அவங்க இங்க வந்ததுக்கு அப்புறம் அவங்க சிட்டிசன்ஷிப் அப்ளை பண்ணுவாங்க, இல்ல அவர்கள் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கும், அதெல்லாம் ஆராயிற தீர்ப்பாயம் ஒரு ரிப்போர்ட்டை ஒன்ட்டா கொடுத்துச்சுன்னா, அவங்களா முன் வந்து எலெக்ஷன் கமிஷன் ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்தாங்கன்னா, இந்த கான்ஸ்டியூஷன்ல இவ்வளவு ஃபாரினர்ஸ் இருக்காங்க, நீ கவனமா இருப்பா அப்படின்னு ஏதாவது அவங்க இவங்களுக்கு இன்டிமேஷன் பண்ணியிருந்தாலும் ஒழிய இவர்களுக்கு அந்த சந்தேகமே எழக்கூடாது. ப்ராசஸ்லாம் ஆரம்பிக்கிறத விடுங்க, முதல்ல இங்க இந்த மாநிலத்துல பீகார் மாநிலத்துல ஏகப்பட்ட ஃபாரினர்ஸ் ஓட்டு போட்டுட்டு இருக்காங்கன்ற சந்தேகமே இவங்களுக்கு வந்துடக்கூடாது அப்படிங்கிறது தீர்ப்பு. அதுக்கப்புறம் இதே போல ரெண்டாயிரத்தி மூணு வந்து வாஜ்பாய் அரசாங்கம் தான். இப்ப பிஜேபி அரசாங்கம் இருக்க மாதிரி அப்ப வாஜ்பாய் அரசாங்கம் இருந்துச்சு. இதே மாதிரி ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் பண்ணும்போது பியூசிஎல் போட்ட வழக்குல நீதிமன்றம் என்ன சொல்லுச்சுன்னா, நீ எல்லாத்தையுமே டியூ ப்ராசஸ்ல தான் பண்ணணும். அது ரிமூவல் மட்டும் இல்ல. இப்ப நான் ஃபர்ஸ்ட் சொன்னது ரிமூவலுக்கு என்ன ப்ராசஸ் சொன்னேன், ஒரு மாசம் வந்து டாக்குமெண்ட் கொடுக்கறது, உங்களுக்கு சான்ஸ் கொடுக்குறது. ரிமூவல்லாம் கிடையாது. நீங்க வந்து திருத்தம் செய்றீங்க, இந்த மாதிரி அறிவிப்பு கொடுக்கணும்னா கூட நீங்க சட்டத்தின் அடிப்படையில் கொடுத்துக்கிற டியூ ப்ராசஸை ஃபாலோ பண்ணல அப்படின்னா இது இல்லீகல். இல்லீகல் அப்படின்னா என்ன அர்த்தம்? தேர்தல் ஆணையத்தின் மீது ஒரு வாக்காளர் கேஸ் போடலாம். அப்ப இது ஒரு குற்றம். அப்ப அங்க பீகார்ல அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறது ஒரு பெரும் குற்றம். ஐம்பத்தோரு லட்சம் வாக்காளர்கள் அப்படின்னு சொல்றாங்க. அது நீங்க வந்து அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு அனுமானத்தின் அடிப்படையில் ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி முப்பத்தாறு லட்சம் அந்த நம்பர் இருந்தபோது என்ன சொன்னா, முப்பத்தாறு லட்சம் பேர் இறந்திருக்க கூடலாம். அது எப்படி இறந்திருக்க கூடலாம்ன்ற, இப்ப நான் உயிரோட தான் இருக்கிறேன். mathur sathya என்பவர் ரொம்ப நாளா எங்க ஆபீஸ் பக்கமே வரல, அவர் இறந்திருக்க கூடும் அப்படின்னு என் வாக்காளர் உரிமையை எப்படி நீக்குவீங்க நீங்க? அதற்கு சாலிடான ப்ரூஃப் வேணும், என் உறவினர்கள் விசாரிச்சிருக்கணும், எல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் தான் நான் செத்துறேனா இல்லையான்னு தெரியும். அப்ப தேர்தல் ஆணையத்தோட வேலை என்ன? இதெல்லாம் யார் இறந்தாங்கன்னு பாக்குறதா, யாருக்கு குடியுரிமை இருக்குன்னு பாக்குறதா? இதெல்லாம் வந்து யாரோட வேலை? யூனியன் மினிஸ்டரோட வேலை, உள்துறை அமைச்சரகத்தோட வேலை. அப்ப அமித்ஷா செய்யும் வேலையை இவர்கள் செய்கிறார்கள் என்றால் அதற்கு என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம் என்றால், குடியுரிமை திருத்த சட்டத்தை அமல்படுத்த போறேன்னு அமித்ஷா சொல்றாரு இல்லையா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல அமல்படுத்த போறேன்னு சொல்றாரு, சிஏஏ என்ஆர்சி அமல்படுத்த போறேன்னு சொல்றாரு. அப்ப அதுக்கு ஒரு ஒத்திகையாக இவர்கள் இதை பார்க்கிறார்கள். ஒத்திகையாக பார்க்கிறார்கள் என்றால் பீகாரில் தொடங்கி அடுத்து வெஸ்ட் பெங்கால், கேரளா, தமிழ்நாடு, இந்த மாதிரி எலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்துகிட்டே இருக்கு. அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா அடுத்த ரவுண்ட் ஆஃப் எலெக்ஷன்ஸ் வரும். உங்களுக்கு கர்நாடகா எலெக்ஷன் வரும், மகாராஷ்டிரா எலெக்ஷன் வரும், தெலுங்கானா எலெக்ஷன் வரும். இப்படி அஞ்சு வருஷத்துல, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு எட்டுக்குள்ள உங்களுக்கு எல்லா எலெக்ஷனும் முடியும். அப்ப அந்த எல்லா எலெக்ஷனும் முடியிற தருவாயில நீங்க எல்லா இடத்துலயும் இந்த குடியுரிமை திருத்தத்திற்கான ஒத்திகையை பார்த்திருப்பீங்க. ஒவ்வொரு இடத்துல இன்னைக்கு வந்து பீகார்ல சொல்றாங்க ரெண்டு கோடியே தொண்ணூத்தி நாலு லட்சம் வாக்காளர்கள் இதனால வாக்கு இழப்பதற்கான அபாயம் இருக்கிறது என்று ஆரம்பிச்சாங்க. இப்ப ஐம்பத்தோரு லட்சத்துல நின்றுருக்காங்க. ஐம்பத்தோரு லட்சங்கிறது எவ்வளவு பெரிய நம்பர். இப்ப இது வந்து இந்தியாவில இருக்கிற முப்பத்தெட்டு மாநிலத்தையும் நீங்க சேர்த்து போட்டீங்க அப்படின்னா அது வந்து ஒரு பதினஞ்சு கோடி இருபது கோடி வாக்காளர்களை இந்த மாதிரி ரிமூவ் பண்ண போறாங்கன்னு வச்சுக்கோங்க எல்லா மாநிலத்துல இருந்தும். அப்ப இவர்களுக்கு குடியுரிமை திருத்த சட்டம் வரும்போது என்ன கேட்பாங்க அப்படின்னா, நீ வாக்காளர் அட்டையை கொண்டு வான்னு கேட்பாங்க. அப்ப நான் என்ன அர்த்தம், உன்கிட்ட வாக்காளர் அட்டை இருக்காது. முன்னாடி உங்க வாக்காளர் அட்டை உங்கள் வாக்குரிமையை தீர்மானிக்கும். ஆனா அந்த ப்ராசஸ் அப்படியே ரிவர்ஸ் பண்ணி நான் உங்க வாக்காளர் உரிமையை தீர்மானிக்கிறேன், அதை வச்சுட்டு உங்க வாக்காளர் அட்டை செல்லுபடியாகுமா இல்லையா அப்படிங்கிறத பார்த்துப்போம். அப்படி பார்த்துக்கிட்டா தான் குடியுரிமை திருத்த சட்டம் அமல்படுத்த வரும்போது நீங்க வாக்காளர் அட்டையை கேட்டா வாக்காளர் அட்டை இல்லைம்பீங்க, நீங்க குடிமகனே இல்லை. அப்ப நீங்க ரெண்டாம் தர குடிமகன், இங்க இந்த நாட்டிலேயே அடிமையாக்கப்படுவீங்க, என்ன வேணாலும் உங்கள்ட்ட சொல்லலாம். இன்னும் உதாரணமாக சொல்லணும்னா தொண்ணூறுகளுக்கு முன்னாடி சவுத் ஆப்பிரிக்கால கருப்பினத்த மக்கள் எப்படி வா நடத்தப்பட்டார்களோ, ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி வரைக்கும், அதாவது நான் போர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, இந்த இன அழிப்பு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி காசா மக்கள் இஸ்ரேல் அரசாங்கத்தால் எப்படி நடத்தப்பட்டார்களோ அதே போல பாலஸ்தீனர்களை போல இங்க இருக்கும் இஸ்லாமியர்கள், பட்டியல் சாதி மக்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள், பழங்குடி மக்கள், ஆஹ் பெண்கள், புலம்பெயர் தொழிலாளர்கள் எல்லோரும் நடத்தப்பட போகிறார்கள் அப்படிங்கிறதான் இந்த நடவடிக்கைக்கான ஒரு இதா பாக்குறோம். இன்னைக்கு இன்னைக்கு நேத்த ஒரு நியூஸ் பேப்பர் ஆர்டிகல் வந்திருக்கு, ஒரு சர்வே எடுத்திருக்காங்க. எழுபத்தோரு சதவீதம் தலித் வாக்காளர்கள் இதனால் வாக்கு வாக்குரிமையை இழப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப எவ்வளவு பெரிய அபாயம் பாருங்க. அப்ப இது டார்கெட்டடா சமூகத்தில் ஒடுக்கப்படும் விளிம்பு நிலையில் இருக்கும் மக்களை நீக்குவதற்கான ஒரு ப்ராசஸாக தான் இருக்குது. பிஜேபி எப்பயுமே எந்த ஒரு நடவடிக்கை எடுத்தாலும் முதலில் ஆதரவற்றவர்களை தான் அது வந்து சீண்டும். இப்ப அம்பானி அதானிக்கு வந்து வரி விலக்கு தரணும், அதற்கான பணம் வேணும் அப்படின்னா என்ன பண்றாங்கன்னா நூறு நாள் வேலை திட்டத்துல இருந்து எடுக்கிறாங்க. ஏன்னா நூறு நாள் வேலை திட்டத்துல போற மக்கள் தான் இருக்கலே ஏழ்மையான மக்கள். அதே போல வேதாந்தாக்கு வந்து நிலம் வேணும் அப்படின்னா இருக்கிறதுலே ஏழ்மையான பழங்குடியின மக்களை வந்து துன்பத்துக்குள்ள ஆழ்த்தி அவங்கள அந்த நிலத்துல இருந்து வெளியேற்றி அவர்கள்ட்ட அந்த நிலத்தை பெருக்குது. அப்ப எல்லா விஷயத்திலும் இருக்கிறதுலயே ஆஹ் ஆதரவற்ற மக்களை துன்புறுத்துவதுதான் பாஜகவின் வேலையாக இருக்குது அப்படின்னும் போது இந்த குடியுரிமை திருத்த சட்டத்துக்கான ஒத்திகையும் இருக்கிறதுலயே ஏழ்மையா இருக்க மாநிலமான பீகாரிலிருந்து தொடங்குறார்கள். அப்படிதான் நம்ம பார்க்க முடியுது.
Okay sir. Sir இப்ப நீங்க சொன்னீங்க நடுவுல, அ இறந்தவங்களோட லிஸ்ட்ட வச்சு இவங்க பண்றாங்க.
ம்
அதே நேரத்தில வ இங்க புலம்பெயர்ந்த மக்கள வச்சும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, இந்த வெளியூருக்கு போயிட்டாங்க. அந்த தொகுதியிலருந்து வெளிய போயிட்டாங்க.
ம் ம் ம்
அப்புறம் பார்த்தீங்கன்னா, தொகுதியில ஒ ஒ ஒரே நபர் பார்த்தீங்கன்னா ரெண்டு தொகுதியிலயும் வந்துட்டு பேர் இருக்கு அப்படிங்கிற பேரையும் சொல்றாங்க.
ம் ம்
இது வந்து எப்படி சார்? இது வந்து தேர்தல் ஆணையம் சொல்றது படி பார்த்தா நியாயமா தானே சார் தெரியுது. ஏன்னா ரெண்டு பேர் இருக்கும்போது எ அந்த பேர் எடுக்க தானே சார் செய்வாங்க.
அதாவது இப்போ ஒருத்தர் வந்து தமிழ்நாட்டுல இருக்கிறாரு, அவர் பீகார்ல வாக்கு போடுறாரு, தமிழ்நாட்டிலேயே வாக்கு போடுறாரு அப்படின்னு தான் அப்படின்னு இருந்தாதான் பிரச்சனை. அப்ப தேர்தல் ஆணையம் சொல்வது நியாயமாக தெரியலாம். ஆனால் தமிழ்நாட்டுல இருப்பவர் அவர் வருஷம் வருஷம் ஊருக்கு போறாரு, எலெக்ஷன் அப்போ ஊருக்கு போயிட்டு ஓட்டு போடுவார் அப்படிங்கிறதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா இந்திய அரசியலமைப்பு சாசனம் ரைட் டு மூவ்மெண்ட் அப்படின்னு கொடுத்துருக்கு. அதாவது நீங்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்வதற்கான உரிமை உங்கள்கிட்ட இருக்குது. இன்னொன்னு, தமிழ்நாட்டுக்கு வந்துட்டாரு அப்படின்னா அவருக்கு ஒண்ணு இங்க வந்து கலெக்டர் வேலை கொடுக்கல, அவரு அங்க கல்வி மறுக்கப்பட்டதனால், வேலை வாய்ப்பு மறுக்கப்பட்டதனால், அவருக்கு இருக்கிற அடிப்படை வசதிகள், உணவு, இருப்பிடம், குடிநீர், மின்சாரம் இதெல்லாம் மறுக்கப்பட்டதுனால டெம்பரரியா டெம்பரரியா அவர் தமிழ்நாட்டுக்கு வந்து வேலை பார்க்கிறாரு. அப்ப டெம்பரரியா இருக்கவரு நீங்க அங்கேயும் வாக்குரிமையை பறிச்சுட்டீங்க, இங்கேயும் வாக்குரிமையை பறிச்சுன்னா அவர் யாருக்கு எந்த ஜனநாயகத்தெல்லாம் அவர் பங்கேற்பாரு? இப்ப அந்த கேள்வி இருக்கு இல்லையா? இன்னொன்னு, ரெண்டு இடத்துல வந்து வாக்கு இருக்குது அப்படின்னா அதை நீக்கிறது நியாயம்தான். ஆனா நீங்க இதுல எத்தனைய வந்து ரெண்டு இடத்துல இருக்கிறதுன்னு ப்ரூவ் பண்ணிருக்கீங்க. ஃபர்ஸ்ட் நீங்க வந்து இதை வந்து இந்த அதான் சொல்ற மாதிரி பீகார் கடைசி எலெக்ஷன் நடந்து நாலு வருஷம் ஆச்சு. இந்த நாலு வருஷத்துல எவ்வளவு டைம் இருந்திருக்கு, இதுல வந்து நீங்க ரெண்டு இடத்துல இருக்கீங்க அப்படின்னு சொல்லி மக்களுக்கு எல்லாம் நோட்டிஃபை பண்ணி அவங்களுக்கு ஒரு ஒரு மாசமோ ரெண்டு மாசமோ டைம் கொடுத்து இந்த டவுட் எல்லாம் கிளியர் பண்ண வச்சுட்டு இதெல்லாம் நீக்கிருக்கலாம். ஆனா நீங்க என்ன பண்றீங்கன்னா ரெண்டு வாரத்துக்குள்ள எல்லாத்தையும் கோடிக்கணக்கான அப்ளிகேஷன் வாங்கிட்டு ஐம்பத்தோரு லட்சம் பேரை ஆஹ் ரெண்டு இடத்துல வாக்கு வச்சிருக்காங்க, இறந்து போயிருக்காங்க, இல்ல வந்து வேற மாநிலத்துக்கு அவங்க புலம்பெயர்ந்துட்டாங்க, இப்படி எல்லாம் கதை சொல்வது வந்து எந்த விதத்திலும் நியாயம் கிடையாது. ஏன்னா இப்ப வந்து சுப்ரீம் கோர்ட் உட்காந்துட்டு ஐம்பத்தோரு லட்சம் பேரையும் வந்து வெரிஃபை பண்ணிட்டு இருக்கோம் சுப்ரீம் கோர்ட்டு. அப்ப என்ன பண்றதுன்னா நீதிமன்றம் தடுக்க முடியாத அளவுக்கு நம்ம ஏற்கனவே ஒரு ஸ்கேல்ல இதை செஞ்சுட்டோம் அப்படின்னா யாரும் நம்மள கேள்வி கேட்க முடியாது. ஐம்பத்தோரு லட்சம் மக்கள் அப்படின்னா இதுல எத்தனை பேர் போய் கேஸ் போட முடியும்? இப்ப இங்க இருந்த இங்க வந்து டீ கடையில, இப்ப எங்க ஏரியால இருக்கிற டீ கடையில டீ போடுறவர் வந்து பீகார்காரர் தான். அவர் வந்து வருஷத்துக்கு ஒரு முறை தான் போவாரு. ஏன்னா அந்த அளவுக்கு தான் அவரால் காசு சேர்த்த முடியும். அப்ப அப்படி இருக்கும்போது நீங்க வந்து அவர் தமிழ்நாட்டுக்கு போயிட்டாரு, தமிழ்நாட்டுல அவர் வாக்குரிமை வச்சிருக்கான்னு ஒரு பொய் குற்றச்சாட்டின் மூலமாக அவர் பேரை நீக்கிறீங்க அப்படின்னா அவர் இங்க லீவ் போட்டுட்டு அங்க போகணுங்க. ஒரு வாரம் லீவ் போட்டுட்டு பத்து நாள் லீவ் போட்டுட்டு அங்க போகணும். பத்து நாள் லீவ் போட்டாலும் கிடைக்குமான்னு தெரியாது. ஏன்னா நீங்க வந்து வெயிட்டிங் பீரியட் இன்னொரு ஒரு மாசம் வந்து வச்சீங்கன்னா அவர் அங்க ஒரு மாசம் இருப்பாரா? அப்ப அந்த சம்பளத்தை யார் தருது? அதனால இங்க அவருக்கு வேலை போச்சுன்னா அதுக்கு காம்பன்சேஷன் அரசாங்கம் தருமா? அப்ப இது வந்து ஒரு பயங்கரமான மோசடி. ஒண்ணும் இல்ல, பேங்க்ல வந்து நீங்க எல்லாரும் அக்கௌண்ட் வச்சிருக்கீங்க ஸ்டேட் பேங்க்ல. திடீர்னு ஸ்டேட் பேங்க்ல ஒரு அஞ்சு லட்சம் பேரை தூக்கிட்டாங்க. கேட்டா நீங்க வந்து டூப்ளிகேட் அக்கௌண்ட் ரெண்டு அக்கௌண்ட் வச்சிருக்கீங்க, இல்ல ஆதாரும் இதுவும் மேட்ச் ஆகலன்னு அஞ்சு லட்சம் அக்கௌண்ட்டை தூக்குனா எத்தனை பேரோட சம்பளம் பாதிக்கப்படும், எத்தனை பேரோட பென்ஷன் பாதிக்கப்படும், எத்தனை பேரோட மருத்துவ செலவு பாதிக்கப்படும்? அப்ப அப்படி இருக்கும்போது ஒரு பேங்க் அக்கௌண்ட்டுக்கே இந்த பிரச்சனை அப்படின்னா நீங்க இந்த நாட்டின் தலையெழுத்தே தீர்மானிக்கிற ஜனநாயக உரிமைக்கு பத்தாம் பொதுவாக ஐம்பத்தோரு லட்சம் பேரு டூப்ளிகேட்டா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றது வந்து இது வந்து அயோக்கியத்தனம். தேர்தல் ஆணையம் செய்வது சட்டத்துக்கு புறம்பானது, அரசியலமைப்புக்கு எதிரானது அப்படின்றதான் நம்ம சொல்றோம்.
சார், அடுத்தபடியா இன்னொரு கேள்வி இருக்கு சார். அ இந்த எலக்ஷன் கமிஷன் we விவகாரத்துல எதிர்க்கட்சிகள்லாம் பெரிய அரசியல் பண்றாங்களோன்னு தோணுது.
ம்
ஏன்னா, அ எப்படி சொல்றது? கூச்சல், அமளிகள் இது மாரி நாடாளுமன்றத்தோட தொடக்க நாள்கள்ல இருந்தே நடக்கிறத நம்மளால பார்க்க முடியுது.
ம் ம்
அது இல்லாம எதிர்க்கட்சி தலைவரான ராகுல் காந்தி அவர்கள் வந்து இது வந்து ஒரு மேட்ச் பிக்ஸிங், இது வந்து ஒரு அடுத்த ஒரு என்ஆர்சி அப்படின்ற மாரி சொல்றாரு.
ம்
இது எப்படி சார்?
ம்
இது வந்து உங்களோட பார்வையில இருந்து உங்களோட கருத்து சொல்லுங்க சார்.
இல்ல, இது எதிர்கட்சிகள் வந்து கூச்சல் போடுறாங்க, இது அவங்க பாலிடிக்ஸ் பண்றாங்க அப்படின்னு பாக்குறத விட என்னோட கருத்து என்னன்னா எதிர்கட்சிகள் இதுலயே ரொம்ப லேட்டா இருக்கிறாங்கன்னு தான் சொல்லுவேன். அவங்க இது பண்றதே பத்தாதுங்கிறேன். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல வந்து பால் தாக்கரே ஒரே ஒரு மேடையில இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசினாரு அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் ஆறு வருஷம் அவரை வந்து பேன் பண்ணுச்சு. ஆனா இதே தேர்தல் ஆணையம் நூத்தி எண்பது மேடைகள்ல இஸ்லாமியருக்கு எதிராக பேசியிருக்காரு மோடி ஐயா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் நூத்தி எண்பது மேடைகள்ல. ஆனா ஒரு நடவடிக்கை எடுக்கல அப்படின்னும் போது தேர்தல் ஆணையம் வெளிப்படையாகவே பாஜக தான் வேலை பார்க்குது அப்படின்றது எல்லாத்துக்கும் தெரியுது. இன்னும் சொல்ல போனா டெல்லி மாநில தேர்தலை போது பாஜகவின் விளம்பரத்தை பாஜக பேஜ் மாதிரி election commission Delhi election commission chief commissioner handle இருந்து ரீட்வீட் பண்ணிடுறாங்க. எல்லாரும் திட்டினதுக்கு அப்புறம் ஐயோ கண்டுபிடிச்சிட்டாங்கடா, மண்டை மேல இருக்கிற கொண்டை தெரிஞ்சு போச்சுன்னா அவசர அவசரமா அந்த ட்வீட்டை டெலிட் பண்றாங்க. இப்படி இருக்கிற எலெக்ஷன் கமிஷனை வச்சுக்கிட்டு இந்த ரியாக்ஷனே கம்மிங்கிறேன். எல்லா எலெக்ஷன் கமிஷன், எல்லா மாநில எலெக்ஷன் கமிஷன் முன்னாடியும் போராட்டம் நடத்தணும், இந்த ப்ராசஸே த தடுத்து நிறுத்திருக்கணும். இப்ப எந்த அளவுக்கு எதிர்கட்சிகள் பின்னடைவுல இருக்குன்னா, இப்ப இந்த ப்ராசஸ் தடுத்து நிறுத்தாம தயவு செஞ்சு ஆதாரம் சேர்த்துக்கோங்க, தயவு செஞ்சு ரேஷன் கார்டை சேர்த்துக்கோங்கன்னு ஒரு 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 திருத்தத்தை பரிந்துரைக்கும் அளவுலதான் இருக்கிறோம். இது நடக்கவே விட்டுறக்கூடாது. எலெக்ஷன் கமிஷன் இதை செய்யவே விடாமல் பண்ணிருக்கணும். ஏன்னா எலெக்ஷன் கமிஷன் இந்த அளவுக்கு மேசிவ் ஸ்கேல் ஒண்ணு பண்ணுது. அதாவது ஒன்பது கோடி வாக்காளர்களை இது பண்ண போகுது அப்படின்னா எலெக்ஷன் கமிஷன் அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சிகள் இருக்கு இல்லையா, அந்த மாநில கட்சிகள் எல்லாத்தையும் கூப்பிட்டு கருத்து கேட்டிருக்கணுமா இல்லையா? அதெல்லாம் கேட்காம நடத்துனது அப்படின்றது ஜனநாயகத்துக்கு எதிரானது. அப்ப ஒரு வாதத்துக்கு எதிர்கட்சிகள் இதை வைத்து அரசியல் செய்கிறார்கள் என்றே வைத்துக் கொள்வோம். அப்படி இருந்தாலும் தேர்தல் ஆணையம் செய்தது முறைகேடு. அதை வச்சு எவ்வளவு வேணாலும் அரசியல் செய்யலாம், எவ்வளவு ஆஹ் தேவையற்ற அரசியலை கூட செய்யலாம். ஏன்னா நீங்க சட்டத்தை மீறி இருக்கீங்க அப்படின்னும் போது நீ தேவையில்லாம பண்ற, நீ தேவையோட பண்ற அப்படின்னு பேசுற உரிமையெல்லாம் எலெக்ஷன் கமிஷனுக்கும் கிடையாது, பாராளுமன்றத்துல சபாநாயகருக்கும் கிடையாது, நீதிமன்றத்துக்கும் கிடையாது.
Okay sir. Sir அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா, அஞ்சு வருஷம் எப்படி சொல்றது? அஞ்சு மாநிலங்களுக்கு வந்து அடுத்த வருஷமே வந்துட்டு இத அமல்படுத்த போறதா இருக்காங்க சார். அது என்ன எப்படி சார்?
ம்
ஏன்னா இப்பவே பார்த்தீங்கன்னா, இவ்ளோ ப்ராப்ளம்ஸ் வந்துகிட்டு இருக்கு. அ இது எப்படி சார் அடுத்ததுக்கு எப்படி சார் கொண்டு போக முடியும்?
ம் ஏன்னா இப்போ இவங்க பீகார்ல பண்றதுக்கு ஒரு காரணம் இருக்கல, ஏழ்மையான மாநிலம், ஏழ்மையான மக்கள் பீகார்ல இருக்காங்க ஒண்ணு. இன்னொன்னு, இவங்க பீகார்ல இப்போ கூட்டணி ஆட்சியில இருக்காங்க, அந்த ஆட்சியை தக்க வைப்பதற்காக இதை பண்றாங்க. ஏன்னா இவர்கள் தோற்பதற்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். இப்ப அடுத்தடுத்த மாநிலங்கள்ல வெஸ்ட் பெங்கால்ல அவங்க மம்தா பானர்ஜியை தோக்கடிக்கணும். வெஸ்ட் பெங்கால்ல வளர்ந்துகிட்டு தான் இருக்காங்க பிஜேபி. ஆனா தமிழ்நாடு, கேரளா அடுத்து வர எலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு மாநிலத்திலுமே பிஜேபிக்கு எந்த ஹோல்டும் கிடையாது. அப்ப அப்படி இருக்கும்போது இந்த வேலையின் மூலமா மட்டும்தான் பிஜேபி உள்ள நுழைய முடியும். நயினார் நாகேந்திரன் ரொம்ப ஓப்பனா சொல்றாரு, ஒரு பூத்துக்கு இருபத்தி ஏழு வாக்காளர்களை நீங்கள் சேர்த்து கொண்டு வந்தால் போதும், பாஜக வந்து பெரிய வெற்றியை பெறும் அப்படின்றாரு. அப்ப அந்த ஒரு பூத்துக்கு இருபத்தி ஏழு வாக்காளர்களை அவர்கள் கூட்டி வந்தாலும் சரி, இல்ல இருபத்தி ஏழு வாக்காளர்கள் தாண்டி ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வாக்காளர்கள் அவர்களுக்கு எதிராக வாக்கு செலுத்துபவர்களை நீக்கினாலும் சரி, ஏதோ ஒரு கணக்கு. இப்ப சிவாஜி த பாஸ்ல வந்து ரஜினி சொல்வார்ல, கூட்டி கழிச்சு பார்த்து எப்படி பார்த்தாலும் ஏன் பிசினஸ் சக்சஸ் தானே. அப்ப பாஜக அப்படி ஒரு பிசினஸ் கணக்குல தான் வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும் அடுத்தடுத்த தேர்தல்கள்.
Okay sir. Sir இப்ப பீகார் எலக்ஷன் வந்துட்டு இப்ப நடக்கிறதுக்குள்ள இத மாற்றத்துக்கான சக்தி வந்து எதிர் எதிர்க்கட்சிட்ட இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா சார்?
இல்ல, இது வந்து எதிர்கட்சி அப்படின்றத விட நீதிமன்றங்கள் தான் பண்ணணும். இப்ப நீதிமன்றம் இருபத்தி எட்டாம் தேதி கொடுக்க போற தீர்ப்புல இந்த ஐம்பத்தோரு வாக்காளர்களுக்கும் இன்னொரு இரண்டு மாசம் டைம் தந்து அவங்க எல்லா டாக்குமெண்ட்டையும் சப்மிட் பண்ணி திருப்பி அவங்கள உள்ள சேர்த்துக்கிறதுக்கான எல்லா வழியும் பார்க்கணும்.
ம்.
நீதிமன்றம் வலியுறுத்தணும். எதிர்கட்சிகள் இதற்கு எதிரான தீவிரமான போராட்டம் பண்ணணும். பீகார்ல ஓரளவுக்கு எதிர்கட்சிகள் ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க. அதாவது தேஜஸ்வி யாதவ் செம ஸ்ட்ராங்கா இருக்காரு, கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருக்கிறாங்க, காங்கிரஸ் இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனால் அவர்கள் அந்த அரசியல் சண்டை ஏகப்பட்ட சண்டை இருக்கும். ஆஹ் இவங்க வாரிசு அரசியல் பேசுறது, அவங்க ஊழல் பேசுறது இருக்கும். அதுல மூழ்கி போகாம இதுல முழுக்க முழுக்க கவனம் செலுத்தி பூத் லெவல்ல வரைக்கும் ஸ்ட்ரென்தன் பண்ணி யார் யாரெல்லாம் விடுபட்டு போயிருக்காங்களோ அவர்களுக்கான வழக்கு நடத்துவதாகட்டும், இல்ல அவர்களுக்காக மேல்முறையீடு செய்வதாகட்டும், எல்லாத்தையும் எதிர்கட்சிகள் பார்த்தால் கண்டிப்பாக எதிர்கட்சிகள் ஜெயிப்பதற்கான வாய்ப்பே உண்டு அப்படிங்கிறத பார்க்கணும்.
Okay sir, okay sir. Sir நம்ம நிகழ்ச்சியோட நிறைவு பகுதிக்கு வந்திருக்கோம் சார். அ பீகார் அரசியல் சார்ந்து, பீகார் வாக்காளர் பட்டியல் சார்ந்து, அ தேர்தல் ஆணையம் சார்ந்து பல கருத்துக்கள எங்க கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.